சூர்யாவை தெரியுற சிவா சிவா படம் தான் தெரியுது.
அப்படியா? நல்லா இல்லைங்களா?
ஒரு டைம் பார்க்கலாம்.
ஒன்றுமே இல்லை படத்தில், தலை தான் வலிக்குது.
இருக்கு படம்.
பத்துக்கு இத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம்?
பத்துக்கு ஒரு ரெண்டு மார்க் தரலாம்.
ரெண்டு தான்?
ஆமாப்பா.
வாயை பொழக்கிற அளவுக்கு இருக்குன்னாங்க படம். வாயை பொழந்துனே தூங்க தான் வந்தது.
ஸ்டார்ட் பண்ணும்போது கேஜிஎஃப் லெவலில் இருந்துச்சு ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் பார்த்தா
அதை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். புறம் கத்து தான், சவுண்டு தான் வருது. படம் வந்து வேறு ஒன்றும் இல்லை.
படம் ஃபுல்லாக ஒரே சவுண்டு, ஓ ஓன்னு கத்துறாங்க.
இல்லை ஒரு தம்
குடும்பத்தோட வந்து பார்க்கலாமா?
ஆனா அமரன் போயிருங்க அதுக்கு.
ஏன்னா கத்திக்கிட்டே இருக்கான். ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் கத்துறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் கத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால் கத்துறதை விரும்புகிற ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் வந்து பாருங்கள்.
சிவா படம்னாலே நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி கொடுக்குறீங்க?
விஷுவல் ட்ரீட் சூப்பராக இருக்குது.
சிஜி நல்லா இருக்கு, ஒரு டைம் பார்க்கலாம்.
ஒரு டைம் கேஜிஎஃப் அளவுக்குலாம் இருக்குங்களா? Triple R, Baahubali
sir ஏமாற்றிட்டாங்க, அவ்வளோதான். ஒரே வார்த்தை ஏமாற்றியாச்சு படம். ஹண்ட்ரட் க்ரோஸ் தான், தௌசண்ட் க்ரோஸ்லாம் போக வாய்ப்பே கிடையாது. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். படம் கத்து தான், சவுண்டு தான் வருது. படம் வந்து வேறு ஒன்றும் இல்லை.
படம் ஃபுல்லாக ஒரே சவுண்டு, ஓ ஓன்னு கத்துறாங்க.
இல்லை, ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்ம தௌசண்ட் க்ரோர் அடிக்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. இல்லை, கண்டிப்பாக கிடையாது.
படம் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு. விஷுவல்ஸ் வெயிட்டாக சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நான் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் வெயிட்டிங்ண்ணா. ஆர்ஜே பாலா, ஆர்ஜே பாலாஜி பார்த்து பாரு, விட்டுருங்க.
நல்லா இல்லைண்ணா, மோசம்.
படம் எப்படி இருக்கு? எத்தனை முறை பார்க்கலாம்?
சூர்யாவின் மற்றொரு படத்திற்காக காத்திருப்போம். நல்லா இல்லை.
இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு.
நல்லா இல்லை சார். நடிப்பு நல்லா இருக்கு, படம் நல்லா இல்லை சார்.
பார்க்கலாம் ப்ரோ, படம் பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஒரு முறை பார்க்கலாம்.
ஆமாம்.
பாகுபலி அளவுக்குலாம் இருக்கு?
பாகுபலிலாம் இல்லை ப்ரோ. ஆனால் லாஜிக்லாம் கொஞ்சம் கூட கத்தினேற காதெல்லாம் வலிக்குது. ஆனால் கன்ஃபார்ம் ஒரு வாட்டி பார்க்கலாம். விஷுவல்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது, போய் பார்க்கலாம்.
அடனா ஒரு வாட்டி தான் பார்க்குறதுக்கு.
ஏய், நீ போட்டு நாலு வாட்டி பார்த்துட்டு படம்.
கேமியெல்லாம் இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
ஓரளவுக்கு பார்க்கலாம்.
ஓரளவுக்கு பார்க்கலாம், ஓரளவுக்கு பார்க்கலாம்.
எப்படி இருக்கு படம்?
ரொம்ப மொக்கையாக இருக்குது. சீரியஸாக சொல்கிறேன், நான் எதிரெல்லாம் பார்க்கல. சரி ஏதாவது ஒன்று இருக்கும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இந்த ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் மாதிரி ஏதோ ஒன்று காமிச்சிருப்பாங்க. ஆக்ஷன்லாம் அதகலமாக இருக்கும்னு பார்த்தேன் நான். ஆஹா, படத்தில் என்ன பண்ணார், சிவாக்குன்னு ஒரு சிக்னேச்சர் இருக்கும், சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சென்டிமெண்ட்டை வந்து திரையில காட்டுவாருன்னு பார்த்தாக்கா பார்க்குற நம்மக்கிட்ட சென்டிமெண்ட்டை கொண்டு வந்தார் அவர். உட்காந்து பார்க்க முடியாமல் கதறோம் படத்தை. ரொம்ப மொக்கையாக இருக்குது படம்.
ஒரு பத்துக்கு இத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம்?
பத்துக்கு ஒரு ரெண்டு மார்க் தரலாம்.
ரெண்டு தானா?
ஆமாப்பா, சினிமாட்டோகிராஃபிக்கா இல்லை இல்லை உண்மையிலே ஐயோ, அவன் சொன்னான் பாகுபலி அளவுக்குலாம்.
பாகுபலி அளவுக்கு சொல்றாங்க.
தயவு செஞ்சு அது கிட்டலாம் கம்பேர் பண்ணாதீங்க உண்மையிலேயே. சிவானா சிவா யாருன்றது தெரிஞ்சு போச்சு. உள்ள நான் கூட வந்து அஜித்தை வச்சு மூணு படம் பண்ணாப்லையே, சரி அஜித்தை ஏதோ மாற்றிட்டாப்லன்னு பார்த்தேன். சிவா கிட்ட சிக்கினவன் செத்தான் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கான் படத்தை. இவ்வளோ பொருட்செலவு செலவு பண்ணி ஏன் இவ்வளோ கேவலமாக எடுத்தான்? இது எங்கேருந்து ரெண்டாயிரம் கூட அடிக்கும்? இது ஒரு ரெண்டு கோடி ரூபா கூட படம் அடிக்காதுன்ற மாதிரி தான் தோணுச்சு. அந்த அளவுக்கு ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் ஓடுறதோட முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளோ. இதுக்கப்புறம்லாம் ஓடாது.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்னா பார்க்கலாமா?
ஐயோ, பார்க்க உட்காந்து பார்க்க முடியல. குழந்தைங்க வேணா அந்த த்ரீ டி எஃபெக்ட் படத்தில் நல்லா இருக்குப்பா. ஓப்பனாக சொல்லலாம், படத்தில் பாசிட்டிவ்னா த்ரீ டி எஃபெக்ட் நல்லா இருக்குது. திஷா பதானி நல்லா இருக்குது படத்தில். இதை தாண்டி சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது படத்தில்.
சிவா படம்னாலே நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி கொடுக்குறீங்களோ?
வாய்ப்பே கிடையாது. நீங்கள் போய் படத்தை உட்காந்து போய் உள்ள பாருங்கள். படம் வந்து எப்பவுமே ஆரம்பிக்கும் போது இந்த படம் எப்படி போகுது, ஓரளவுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவ் உள்ளே சொல்லலாம்னாக்கா ஒன்றுமே இல்லை. படம் ஆரம்பிக்கும் போது தெரிஞ்சு போச்சு இந்த படம் தேரவே தேராது. ஒரு ஒரு சீனுமே பார்த்தா அவ்வளோ மட்டமான சீனாக இருக்குது. இந்த படத்தில் இவர் வந்து பவுண்டி அண்டர்ன்றாங்க, இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ணுறாங்க, கமிஷனரோட ஃப்ரெண்டுங்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க இவனுங்க. எதுவுமே லாஜிக்காக ஏற்றுக்க முடியல. பறக்கிற ஃப்ளைட்டில் பைக்கில் பறந்து ஏறாப்புல, இதெல்லாம் இந்த காலத்தில் பார்க்கலாம், பாலையா காலத்தில் பார்த்தோம், இப்போவும் நம்புற மாதிரி இருக்குது. அப்படின்னா பார்த்துக்க படம் எந்த அளவுக்கு மட்டமாக இருக்குன்னு. சிவா படம்
இதெல்லாம் கேஜிஎஃப்ல வச்சா ஏத்துக்கிறீங்க, பாகுபலியில ஏத்துக்கிறீங்க,
கேஜிஎஃப்ல.
ஒன்றுமே இல்லைண்ணா, ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு இருந்துச்சு படமே. ஒரு ஸ்க்ரீன் ப்ளே மேக்கிங் நல்லா எடுத்திருக்காங்க, ஆனால் கதை ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை.
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், ஒன்றுமே இல்லை. பிஜிஎம் நல்லா இருக்குது, அதுமாரி சூர்யா ஆக்டிங் பரவாயில்ல, அந்த பாஸ்ட் இதில் சூப்பராக நடிச்சிருக்காரு.
இப்போ மற்ற மாநில படங்களோட இந்த படம் போட்டி போடுமா? உதாரணத்துக்கு கேஜிஎஃப், ட்ரிபிள் ஆர், பாகுபலி.
சும்மா இருக்குண்ணா, வேணாண்ணா, ஒன்றுமே இல்லை படம். ஒரு மாதிரி கத்திட்டே இருக்காங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாமா?
வேணாம், அமரன் போயிருங்க அதுக்கு.
நன்றி.
படம் சுமாராக இருக்குது, சொல்கிற அளவுக்கு இல்லை.
சொல்ற அளவுக்கு இல்லை. எல்லாம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வசூலுன்றாங்க.
அது சொல்ல நானும் தான் சொல்லுவேன், ஐயாயிரம் கோடின்னு சொல்லலாம். வாயை பொளக்கிற அளவுக்கு இருக்குன்னாங்க படம். வாயை பொளந்துனே தூங்க தான் வந்தது.
ஒரு பத்து மதிப்பெண்ணுக்கு இவ்வளோ கொடுக்கலாம்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு அஞ்சு கொடுக்கலாம்.
அஞ்சு கொடுக்கலாம். குடும்பத்தோட வந்து பார்க்குற அளவுக்கு இருக்கா?
ஏ அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம். சூர்யாவோட நடிப்பு நல்லா இருக்குது, அதெல்லாம் திறமையான நடிப்பு, அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ அதே மாதிரி ஹீரோயினுக்கு வேலையே இல்லை படத்தில், ஹீரோயினுக்கு வேலையே இல்லை. யோகி பாபு கொஞ்சம் நேரம் வராரு, கடைசி ஒரு பத்து நிமிஷம் கார்த்தி வராரு. அதே மாதிரி ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த விதமான கருத்தோ எதுவுமே கிடையாது.
ஏன்னா சமூக கருத்துக்கள் எதனா சொல்றாங்களா? ஒண்ணுமே கிடையாது.
ஆரம்பத்துலேயும் கடைசி வரைக்கும் கங்குவா கங்குவான்னு கத்தின்னு தான் இருந்தாங்க.
அவ்வளோதான்.
ஆமாம், அந்த கங்குவா கங்குவான்னு சொல்கிறது தான் கங்குவான்னு நினைக்கிறேன்.
நன்றி நன்றி.
ஸ்டார்ட் பண்ணும்போது கேஜிஎஃப் லெவலில் இருந்துச்சு ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் பார்த்தா சிட்டியில் இருக்க சூர்யாவை காமிச்சாங்க. அப்படியே படம் போச்சு போச்சு, ஏதோ காமெடி பண்ணுறேன்ற பேரில் யோகி பாபுவை வச்சுக்கிட்டு சிரிப்பு வராமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற நிலைமையை கொண்டு வந்துட்டானுங்க. சரி, ஏதாவது கத்துற சீன், ஏதாவது மாசான சீன் ஏதாவது கத்தி சவுண்ட் கொடுப்போன்ற மாதிரி பார்த்தா எதுவுமே இல்லை. இவன் சூர்யா ரசிகர், இவன் இவனுக்காக தான் வந்தோம் நாங்கள். நான் நாலு மணிலேருந்து தூங்காமல் இருந்தாங்க, படம் எப்படி இருக்க போதோ, ஏன்னா அந்த அளவுக்கு ஹைப்பு கொடுத்துருந்தாங்க பேசி. நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், இந்த படம் ஹிட் அடிக்கும் அப்படி இப்படின்னு நிறையா சொல்லியிருந்தாங்க. நாங்களுமே சூர்யா கெட்டப்லாம் பார்த்துட்டு ஒரு பாகுபலி ரேஞ்சுக்கு இருக்கும், கதையோட்டமும் அந்த மாதிரி இருக்கும்ன்ற நினச்சி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் போது ஒரு ஒன் ஹவர் போச்சு, ரெண்டு மணி நேரம் போச்சு, அப்படி போய்கிட்டே இருக்கு. ஆனால் கதையே என்னன்னே தெரில. என்னடா அடிக்கிறீங்க, கத்தி எடுத்து குத்துறீங்க, சண்டை போடுறீங்க, போர் போடுறீங்க, ஆனால் எதுக்காகடா போர் போடுறீங்க, என்ன காரணத்துக்காக? வெள்ளைக்காரன் வரான், அந்த இடத்த கொண்டு அந்த இடத்த ஆக்கிரமிக்க, காட்டுக்குள்ளே இருக்க இடத்த நீ ஆக்கிரமிச்சு என்னடா பண்ண போகிறன்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு கதை. ஏய், ஏதாவது ஒரு கதை இருக்குமா இருக்குமா நாங்களும் தேடிக்கிட்டே இருக்கோம். படத்தையே முடிச்சிட்டானுங்க.
ஆனால் சூர்யா இந்த படத்தில் வந்து எஃபெக்ட் பயங்கரமாக போட்டிருக்காரு. உடம்பை காட்டுறாரு, கத்துறாரு, நடிக்கிறாரு, வெறித்தனமாக நடிக்கிறாரு.
சிவா படம்னாலே ஓரளவுக்கு இந்த ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும், இல்லை ஒரு கூஸ் பம்ப் சீன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அது அதுக்காக தான் நான் எதிர்பார்த்து இந்த கூஸ் பம்ப்ஸ். ஆனால் சூர்யா கத்துறது தான் கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. அந்த வேற என்னமோ எதிர்பார்த்து வந்தோம்.
ஒரு பத்து மதிப்பெண்க்கு இவ்வளோ கொடுக்கலாம்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
பத்துக்கு என்ன சார், ஒரு ஆறு கொடுக்கலாம்.
ஆறு கொடுக்கலாம்.
ஆறு கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் பத்துக்கு பத்து எதிர்பார்த்து வந்தோம். அந்த அளவுக்கு ஹைப் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை.
இப்போ குடும்பத்தோட வரணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல, அவங்களாம் வரலாமா வரக்கூடாதா?
குடும்பத்தோட வரவங்களுக்கு வந்து என்ன நான் சொல்ல வேண்டியதுன்னா, படம் ஸ்டார்டிங் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் தான் அமைதியாக உட்காந்துருப்பான். அதுக்கப்புறம் எல்லோரும் தூங்குற நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா கத்திக்கிட்டே இருக்கான். ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் கத்துறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் கத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால் கத்துறதை விரும்புகிற ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் வந்து பாருங்கள். மற்றபடி ஒன்று.
நீங்கள் ஒரு பத்து மதிப்பெண்க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
பத்துக்கு ஆறு, அவ்வளோதான் கொடுக்கும்.
ஆறு கொடுக்கலாம். மற்ற மாநிலங்கள படங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த கேஜிஎஃப், ட்ரிபிள் ஆறு இல்லை பாகுபலி அந்த அளவுக்குலாம் இருக்குங்களா?
இல்லைங்க, அந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
ட்ரை பண்ணி
பட் அந்த மாதிரி ஒரு கேஜிஎஃப் மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சான்னு கேட்டால் அந்த மாதிரி கனெக்ட் ஆகல. இப்போ அமரன்லாம் எப்படி நம்ம நம்மளே பார்க்குற மாதிரி இருந்துச்சு, நம்மளே வந்து உள்ளே அந்த படத்துக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. இந்த அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இல்லை. நம்ம
ஆமாம், எமோஷன்ஸ் இருக்குது. பட் அவ்வளோ டீட்டெயிலாக நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி தெரியல, அவ்வளோ டீட்டெயிலாக காட்டுற மாதிரி தெரியல நம்மளுக்கு.
எமோஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகலை.
கொஞ்சம் அந்த மாதிரி கனெக்ட் இல்லை.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாமா?
குடும்பத்தோட படம் ஃபுல்லாக பிளட் ஷீட் தான் இருக்குது, ஃபுல்லாக பிளட்டு தான். இப்போ அதை வந்து குடும்பத்தோட காட்டுறது நல்லா இருக்காது. இப்போ எமோஷன்ஸ் இருந்தால் தான் குடும்பத்தோட வந்து காட்ட முடியும். இப்போ வந்து பார்க்கணும் யங்ஸ்டர்ஸ் வந்து பார்க்கலாம், அவ்வளோதான். குடும்பத்தோட வந்து பார்த்தோன்னு வச்சோங்களேன், அது வந்து என்னடா இது இப்படி காட்டுறாங்க. நீங்கள் படத்துலேயே பார்த்தா அவ்வளோ சென்சார் அவ்வளோ கட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே பிளராக தான் காட்டுறாங்க. இப்போ அதெல்லாம் வந்து குடும்பத்தோட வந்து காட்டினா நல்லா இருக்கு.
அந்த த்ரீ டி அந்த எஃபெக்ட்லாம் எப்படி இருக்கு?
இல்லைங்க, த்ரீ டி பார்த்தா குட்டியோட தெரிய மாதிரி இருக்குது. அந்த விஷுவல் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல, அவ்வளோ நல்லா கிளாரிட்டியாக சூப்பராக இருக்குது. ஆனால் த்ரீ டியில் பார்த்தா குட்டியாக தெரியுது. அந்த குட்டி பார்க்கறதுக்கு நம்ம எதுக்கு தேட்டர் பார்க்கணும்? வீட்டில் டிவிலேயே பார்த்துருப்போம் எல்லாமே, எதுக்கு வந்து நம்ம இதில் பார்க்கணும்? அந்த கிளாஸ் போட்டாலே குட்டியாக தெரியுது நம்மளுக்கு. அப்போ எதுக்கு அந்த த்ரீ டினே தெரியல. அதுக்கு எடுக்காமல் நம்மளுக்கு டூ டிலே போட்டு காட்டுறதுக்காக நம்ம ஃபுல்லாகவே வந்து அந்த பிக் விஷுவலாக பார்த்துட்டேன். நான் பின்னாடி அதுக்கும் பின்னாடி சீட்லேருந்து புக் பண்ணேன் நான். பட் அவ்வளோ இதுவாக தெரியல.
ஆரம்பத்தில் இப்போ பாகுபலியிலே கூட பார்த்தீங்கன்னாக்கா மலையை அடித்து உடைப்பானுங்க, இங்கேருந்து அங்கே பறப்பானுங்க. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான சீன் வச்சிருப்பானுங்க. அந்த சீனை பார்த்ததுக்கப்புறமா நமக்கே வந்து சரி ஓகேப்பா இவன் மாவீரன் தான்ப்பா நம்ம ஒத்துப்போம். இந்த படத்தில் அப்படிலாம் கிடையாது. எடுத்தோன்னே மரத்துக்கு மரம் தாவறான், இங்கேருந்து அங்கே பறக்கிறானுமோ அதை எப்படி லாஜிக்காக ஏற்றுக்க முடியும்? ஒரு எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு தடவை சண்டை போட்டான்ப்பா பரவாயில்லப்பா உண்மையில மாவீரன் தான் பரவாயில்ல, எடுத்து ஒன்று அடிச்சு ஏரில் பறக்க விட்டா எப்படி நம்ம நம்ப முடியும்? அந்த மாதிரி தான் எடுத்து அதுமாதிரி லாஜிக் இல்லாமல் எடுத்து வச்சிருக்கானுங்க படத்தை. குறை சொல்லணுன்றது நோக்கம் இல்லை, படம் மொத்தமே குறையாக தான் இருக்குது.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.